Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அண்மை காலமாக நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் அந்த கட்சியிலிருந்து விலகி வருகின்றனர். ஓரிரு தினங்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தமிழரசன் அந்த கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்த நிலையில் தற்போது நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக உள்ள காளியம்மாள் விலகல் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அடுத்த மாதம் மணப்பாட்டில் நடைபெறும் உறவுகள் சங்கமம் என்ற நிகழ்ச்சியில் காளியம்மாள் பங்கேற்க உள்ளார். அதில் அவரது பெயர் வெறும் சமூக செயற்பாட்டாளர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கும் திமுக மற்றும் காங்கிரஸ் பிரமுகர்களின் பெயர்கள் கட்சி பொறுப்புடன் இடம்பெற்றுள்ள நிலையில் காளியம்மாளின் பெயருடன் கட்சி மற்றும் அவர் வகிக்கும் பொறுப்புகள் எதுவும் இடம்பெறவில்லை. இதுகுறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் காளியம்மாள் விலகுவதாக வெளியான தகவல் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர், இலையுதிர் காலம் போல இது கலையுதிர் காலம், திடீர் திடீரென வருவார்கள் போவார்கள், தங்கச்சிக்கு முழு சுதந்திரம் உள்ளது, கட்சியில் இருப்பதா அல்லது வேறு கட்சியில் இணைவதா என அவரே முடிவெடுக்கட்டும், முடிவெடுக்கும் உரிமை அவருக்கு இருக்கிறது என சூசகமாக தெரிவித்திருந்தார். முன்னதாக காளியம்மாளை பிசிறு என seeman விமர்சித்ததாக ஆடியோ ஒன்று வெளியானது. சீமானின் இந்த விமர்சனத்தால் காளியம்மாள் கடும் அதிருப்தி அடைந்திருப்பதாக கூறப்பட்டது. இந்த சூழலில் பல மாதங்களாக புகைந்த செய்திக்கு காளியம்மாள் தனது அறிக்கை வாயிலாக முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். நாம் தமிழர் கட்சியில் பல ஆண்டுகளாக பயணித்து வந்த காளியம்மாள் அக்கட்சியிலிருந்து விலகுவதாக அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளார். இத்தனை நாட்கள் என்னுடன் உண்மையாய் உறவாய் பழகிய பயணித்த அத்தனை உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன் வருத்தங்களையும் பகிர்ந்து கொள்கிறேன். என்றும் தமிழ் தேசியத்தை விதைக்கும் வழியில் என் பயணம் தொடரும் என உருக்கமாக தெரிவித்துள்ளார். அத்தோடு காளியம்மாளின் இந்த அறிக்கையில் seeman என்ற பெயரே இடம்பெறவில்லை. முழுக்க முழுக்க அவர் தன்னுடைய நாம் தமிழர் உறவுகளை பற்றியே எழுதியிருப்பதாக விமர்சிப்பவர்கள் மத்தியில் கூறப்பட்டு வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.